Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குன்றத்தூர் முருகர் கோயில் விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிரம்மோற்சவ விழா நடக்குது. மார்ச் 1லேருந்து மார்ச் 12 வரைக்கும் பிரம்மோற்சவ விழா நடந்துகிட்ருக்கு. இந்த முருகருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே தைப்பூச அலங்காரமும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ பிரம்மோற்சவ விழாவுக்கு இன்னும் சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. டியூஸ்டே இதுக்கு முன்னாடி நான் வந்திருந்தப்பெல்லாம் இவ்வளோ கூட்டம் கிடையாது. இப்போ பிரம்மோற்சவ விழா நடக்குதுன்றதுனால ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. 4 ரோ ஃபுல்லாக நின்று 1 ஹவர் க்யூவில் நின்று தான் சாமி தரிசனம் பண்ண முடிஞ்சது. வெளியில் இருக்க முருகருக்கு வந்து அபிஷேகம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுன்றதுனால நாங்கள் மூலவர் சன்னதியை பார்க்கறதுக்காக க்யூவில் நின்றுட்டோம். 1 ஹவர் ஆச்சு. 1 ஹவர் நின்று உள்ளே போயிட்டு க்யூவில் சாமியை பார்த்துட்டு வெளியில் பிரகாரம் சுற்றி வரும்போது கரெக்டாக பூஜை ஆரம்பித்தாங்க. இது பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள். முருகர் கோவிலில் எல்லா இடத்துலையும் பாம்பன் சுவாமிகளோட சிலை இருக்கும். கண்டிப்பாக முருகர் கோயிலில் போனீங்கன்னா பாருங்கள். மயிலாப்பூரில் பாம்பன் சுவாமிகளோட கோவில் இருக்குது. போனால் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அமைதியான இடமும் கூட. தியானம் பண்ணலாம். ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிலேயே பார்த்திங்கன்னா குன்றத்தூர் தான் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிற முருகர் கோயில். கமிங் ஃப்ரைடே மார்ச் 7 முருகருக்கு திருக்கல்யாணம், ஈவினிங் 6 o'clock. முடிஞ்சவங்க நேரில் வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்கள். நேரில் வர முடியாதவங்க யூடியூப்பில் வீடியோ மூலியமாக சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்கல்யாணம் அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். வீடியோ போட முடியுமான்னு தெரியல. முடிஞ்சால் திருக்கல்யாணம் வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.